திருச்சிற்றம்பலம். DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது இந்திய தேசமே கலங்கி நிற்கும் தருணம் இது. காஷ்மீர் பகல்காம் அருமையான இயற்கை சூழல் நிறைந்த இயற்கைக்கு அத்தாட்சியாக இருக்கக்கூடிய இயற்கைக்கு அத்தாட்சியாக இருக்கக்கூடிய இடம் அது. இயற்கை காட்சிகள் நிறைந்த இடம் அது. சுற்றியும் மலைகளும் புல்வெளிகளும் மரங்களும் அங்கே சுற்றி பார்ப்பதற்காக தன் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக இந்திய தேசத்திலிருந்தும் வெளிநாடிலிருந்தும் அங்கே நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக தீவிரவாதிகள் அங்கு சுமார் 26 பேர் உயிர்களை பறித்து விட்டார்கள். அதுவும் நிராயுதபாணியாக இருந்த தன் குடும்பத்தோடு இருக்கும் மனைவியின் முன்னே கணவர் சுடுவது எவ்வளவு வேதனையான செயல். தன் மகனின் முன்னே தன் தந்தை இறப்பது, அதுவும் நிராயுதபாணியாக சுட்டுக்கொள்வது மிருகத்தனமாக இல்லை. வேதனையுடன் இருக்கிறார்கள். தீவிரவாதிகள் யோசிக்க வேண்டும். இது நீங்கள் பயிற்சி எடுத்துக்கிறீங்க பல வருஷமாக, அதே மாதிரி இந்திய தேசத்திலும் பயிற்சி பெற்ற நிறையா இராணுவ வீரர்கள் இருக்கிறாங்க, அவங்க கூட சண்டை போடுங்க. நிராயுதபாணியாக இருக்கிற ஒன்றுமே இல்லாதவங்கிட்ட AK-47 எடுத்து இப்படி சுடுறதா பெரிய காரியமாக? யோசியுங்கள். அது மதத்தின் பெயரால். எந்த மதத்திலுமே அடுத்த உயிரை எடுக்க வேண்டும் என்று யாரும் சொல்வதற்கில்லை. ஒரு மதத்தவருக்கு மட்டுமா இந்த உலகம் படைக்கப்பட்டிருக்கிறது? அனைத்து மதத்தினரும் அவர்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குதோ அந்த தெய்வத்தை வணங்குகிறார்கள். இந்த மதத்தின் பெயரால் இதுபோல் கொலைகள் செய்வது மிகவும் வேதனைக்குரியது.
இதற்கு என்ன செய்யலாம் என்பதை ஒரு சில பொது சேவை சேவர்களிடம் கேட்டிருக்கிறேன். அவர்கள் கருத்தை நாம் பார்ப்போம். சொல்லுங்க, உங்க பேரு?
என் பேர் சுரேஷ்குமாருங்க. கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். காஷ்மீரில் வந்து இந்தியர்களை வந்து தீவிரவாதிகள் சுட்டு கொன்றது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்களுக்கு வந்து தகுந்த பாடத்தை வந்து இந்திய அரசு கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பதிலடி கொடுத்தே ஆகணும். அதே போல் வந்து இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுதந்திரமாக நம்ம இந்திய நாட்டில், நம்ம தாய்நாட்டில் வந்து எல்லோரும் சுதந்திரமாக இருக்கோம். ஆனால் இங்கேயே பேச்சுரிமை, கருத்துரிமை அப்படின்ற போர்வையில் நாட்டுக்கு எதிராக பல்வேறு வழிகளில் நாட்டுக்கு எதிராக செயல்படுபவர்களும் செயல்பட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. அதுவும் சோசியல் மீடியாவில் பகிரங்கமாகவே பேசுகிறார்கள். இதெல்லாம் வந்து சட்டத்தை வந்து கடுமையாக்கி இந்திய தேசத்துக்கு எதிராக செயல்படக்கூடிய யாராக இருந்தாலுமே உடனடியாக அவங்களுக்கு உண்டான தண்டனையை கொடுக்கணும். அப்போ தான் அந்த பயம் இருந்தால் தான் தேசம் நல்லாயிருக்கும். தேசம் நல்லா இருந்தால் தான் வளர்ச்சியடைந்த பாரதம் உருவாகும். அதனால் வந்து இந்த தீவிரவாதத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவங்களுக்கு வந்து கடுமையான தண்டனையை கொடுக்கணும். பதிலடி கடுமையாக இருக்கணும். அப்போ தான் வந்து ஒவ்வொருவருக்கும் அந்த பயம் வரும். நம்ம வந்து நாங்கள் பிறந்த காலத்துலேருந்து கேள்விப்பட்ட பூரா காஷ்மீரில் தினந்தோறும் பிரச்சனை பிரச்சனைன்னு இருக்கும். இப்போ சமீப காலமாக ஆர்டிகல் 370 எடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து அங்கே சுற்றுலா பயணிகள் போய் வந்து அங்கே வந்து மக்களும் வந்து அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தொழில் அமைச்சு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு அருமையான காஷ்மீராக செயல்பட்டு கொண்டிருந்தது. தற்போது இந்த தீவிரவாத தாக்குதல், அதுவும் குறிப்பாக இந்துக்களை அடையாளம் கண்டு அவர்களை கொலை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்று கேட்டுக்கிறேன்.
வணக்கம். நம்ம தேசம் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு துயரமான சம்பவத்தை சந்திச்சிருக்கு. தேச மக்களுக்கு எல்லாருக்குமான இது துயரம்தான், எதை பாதிக்கப்பட்டவங்க மட்டும் இல்லை. ஏன்னா ஒரு பஹல்காம் அந்த இடத்துல நடந்த ஒரு அமைதியான ஒரு இடத்துல நடந்த மிகப்பெரிய ஒரு வன்முறை, ஒரு தீவிரவாதம், அந்த தாக்குதல்னால கிட்டத்தட்ட 27 பேர் உயிரிழந்ததோட பல பேர் வந்து இதில் வந்து இன்னும் காயப்பட்டிருக்காங்க. உயிர் இழந்தவங்களோட இழப்பு மிகப்பெரிய இழப்பாக இருந்தால் கூட அந்த காயமடைஞ்சவங்களோட மனநிலையை இன்னும் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. வாழ்நாளெல்லாம் அவங்க வந்து உடலளவில் ஊனமாகறாங்களோ இல்லையோ, மனதளவில் எவ்வளோ பெரிய ஊனமாக இருப்பாங்க. ஏன்னா தன் கண்ணுக்கு முன்னாலேயே தங்கள் குடும்பத்தோட தலைவர்கள் கொல்றதை பார்க்குற அந்த மனைவி, இந்த மகளெல்லாம் எவ்வளோ பெரிய துயரத்தை சந்திச்சிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கடற்படை வீரர், கேரளாலேருந்து போனவர், நம்ம ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவர். கல்யாணமாகி ஒரு வாரம் கூட ஆகலை, 16ஆம் தேதி அன்றைக்கி தான் அவங்களுக்கு கல்யாணம் ஆகிருக்கு. ஹனிமூன் போயிருக்காங்க. தன் மனைவி முன்னாலேயே அவர் சுட்டு கொல்லப்படுறாரு. இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு காட்டு மிராண்டி செயல். உலக நாடுகளில் ஒன்று சேர்ந்து தீவிரவாதத்தை எதிர்க்கிறதுக்கு எவ்வளவோ போராடினா கூட இது தொடர்ந்து வந்திருக்கு. இது பாகிஸ்தான் மேலே நம்ம குற்றம் சொல்கிறாங்கிறது இல்லை, ஏன்னா அங்கிருந்து தான் இந்த தீவிரவாதமே வர்றாங்க. அப்போ உள்நாட்டுக்குள்ளே அவங்க கட்டுப்படுத்தியிருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நம்ம நாட்டுக்கு வந்திருக்காது. அதனால் இது வந்து மத்திய அரசாங்கம் தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். பார்த்தீங்கன்னா பிரதமர் வந்து வெளிநாட்டு பயணத்தை கூட கேன்சல் பண்ணிவிட்டு வந்து பரவாயில்ல, அவர் அறிக்கையை படிக்கும்போது பாகிஸ்தானுக்கு மிக கடுமையான ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்க மாதிரி இருக்குது. இது அது மட்டும் இல்லாமல் அந்த தீவிரவாதிகளை எங்கிருந்தாலும், அது எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், எந்த இடத்துல இருந்தாலும் அவர்களை தேடி போய் வேட்டையாடி கண்டிப்பாக இது வந்து இனி ஒரு தீவிரவாதம் இந்தியாக்குள்ளே பூந்து பண்ண முடியாது, பண்ணக்கூடாதுங்கிற அளவுக்கு தீவிரவாதிகளுக்கு ஒரு எச்சரிக்கையும் தரணும். அதே மாதிரி பாகிஸ்தான் வந்து மதத்தினால இது வந்து இந்த நாட்டையும் இந்த உலகத்தையும் பிரிக்கிறது வந்து என்றைக்குமே அது அவங்களோட தீவிரவாதத்தினால இன்னும் சாதிக்க போகிறாங்க. அந்த பக்கம் 10 மக்கள் செத்தா இந்த பக்கம் 10 மக்கள் சாவாங்க. கடைசியில் அந்த நாட்டு மக்களுக்கு எவ்வளோ ஒரு கெட்ட பேர். உள்நாட்டுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னாக்கா மதத்தின் அடிப்படையில் பிரிஞ்சிருக்கிறவங்க அறியாமையில் இவங்க தான் பண்ணாங்க அவங்க தான் பண்ணாங்கன்னு தேவையில்லாத பழியை போட்டு உள்நாட்டுக்குள்ளேயும் குழப்பம், உலக அளவுலேயும் குழப்பங்கள் இது உருவாகுது. எனவே இது வந்து தீவிரவாதத்தினால எந்த விதமான ஒரு மதத்தையும் காப்பாற்ற முடியாது. எந்த கடவுளும் அப்படி சொல்லவும் இல்லை. ஒரு கடவுள் தான் பெருசுன்னா இந்த உலகத்தில் மற்ற கடவுளை கும்பிட்றவங்களையெல்லாம் அழிச்சிட முடியும். அதனால் இறைவன் வந்து கண்டிப்பாக அப்படி இல்லை இல்லை, அவங்கவுங்களுக்கு தோன்றதில் அவங்கவுங்க கும்பிட்றாங்க. மதம் கடந்து இறைவணக்கத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா இறைவனின் பெயரால் மதத்தின் பெயரால் நீங்கள் வந்து எடுக்கிற உயிர்கள் வந்து என்றைக்குமே அந்த மதமே ஏற்றுக்கொள்வது அல்ல. எனவே இது வந்து ரொம்ப ரொம்ப வன்மையாக மக்கள் சட்ட உரிமைகள் கழகத்தின் சார்பாக ரொம்ப வன்மையான இந்த தீவிரவாதத்தை நாங்கள் கண்டிக்கிறோம். இதுக்காக அரசாங்கம் எவ்வளோ பெரிய கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அந்த நம்ம நாட்டு அரசாங்கத்துக்கு நம்ம நாட்டுக்குள்ளே இருக்க எதிர்கட்சிகள்லாம் ஒருங்கிணைந்து ஆதரவு கொடுக்கணுமே ஒழிய இதில் தேவையில்லாத துயர வேலையில் தங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுறங்கிறக்கோசரம் தேவையில்லாத பண்ணக்கூடாது. நம்ம நாடு ஒருங்கிணைந்து எல்லா மக்களும் ஒருங்கிணைந்து இந்த தீவிரவாதத்தை முறியடிக்கிறதுக்கு அவங்கவுங்களுக்கு உண்டான தன்மையில் அவங்கவுங்க செயல்படணுங்கிற கனத்தை இதோட இந்த விஷயத்தை நான் பகிர்ந்துக்கிறேன். நன்றி.
வணக்கங்க. என் பேர் கோபாலகிருஷ்ணன். குறிச்சிக்குளம் பாதுகாப்பு இயக்கத்தில் பொருளாளராக இருக்கேன். இப்போ சமீபத்தில் காஷ்மீரில் பகல்காம்ங்கிற இடத்துல நம்ம தீவிரவாதிகள் வந்து 25, 26 பேர் சுட்டு கொன்று இருக்காங்க. அதுவும் குறிப்பாக வந்து மதத்தோட பேரை சொல்லி இந்து மதத்தை பேரை கேட்டு அதுக்கப்புறம் சுட்டு கொன்று இருக்காங்க. அது அவங்க எதுக்காக செஞ்சாங்கங்கிறது தெரியாது. ஆனால் அது வந்து நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமையை வந்து சீர்குலைக்கிற மாதிரி இருக்குது. இது விரும்பத்தக்கது கிடையாது. இந்த மாதிரியான தீவிரவாதிகளுக்கு அதிகபட்சமாக மரண தண்டனையும் உடனே கொடுக்கணும். அதுக்கு உடந்தையாக இருக்கிறவங்களையும் அதே மாதிரி மரண தண்டனை கொடுத்து அரசு நடவடிக்கை எடுத்தால் இந்த மாதிரி தீவிரவாதிகள்லாம் இனி அதிகமாக பெருகாமல் இருப்பாங்க. நாடு அமைதியாக இருக்கும்னு என்னோடய கருத்துங்க.
காஷ்மீரில் பகல்காம் தாக்குதல் இந்த உலகத்தை கடுமையாக உலுக்கி இருக்கிறது. இந்தியா மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டு மக்களும் வேதனைப்படுகிறார்கள். இது போன்ற ஒரு நிலைமை இனி வரக்கூடாது. அங்கே பார்த்தோம்னா அந்த செய்திகளை பார்க்கும்போதே மனசு வலிக்குது. கணவனை இழந்து அந்த காஷ்மீர் மண்ணில் பரிதவிக்கக்கூடிய அந்த பெண்மணியை பார்க்கும்போது ஒட்டுமொத்த இந்திய மக்களும் உடைஞ்சு போயிட்டாங்க. தீவிரவாதிகள் எதற்காக இப்படி செய்கிறாங்கங்கிறது புரியவே மாட்டேங்குது. இப்படி ஒரு நிலைமை இனிமேல் இந்தியாவிற்கு ஏற்படக்கூடாத வகையில் இந்திய அரசு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை அந்த தீவிரவாதிகளுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அரசாங்கத்தின் பின்னால் ஒட்டுமொத்த இந்தியாவும் நிற்கிறது என்ற செய்தியை ஒவ்வொரு இந்தியனும் சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் தீவிரவாதிகளினுடைய எண்ணம், திட்டம் இந்த தாக்குதலின் மூலம் இந்தியா முழுவதும் மதக்கலவரம் வெடித்திருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகிவிடக்கூடாது என்பதை இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு எதிரான தாக்குதலாக இந்த நிலை, இந்த சூழல் போய்விடக்கூடாது. அப்படி இந்தியா முழுவதும் ஒரு கலவரம் வெடிக்குமானால் அந்த தீவிரவாதிகள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அர்த்தம். இப்படி ஒரு சூழலை இந்தியாவில் ஏற்படுத்த வேண்டும் என்று தீவிரவாதிகள் சிந்தித்து செயல்பட்டிருக்கிறார்கள். அதனால் ஒட்டுமொத்த இந்தியர்களும் சேர்ந்து இந்த தீவிரவாதத்தை, இந்த பயங்கரவாதத்தை எதிர்க்கிறோம். ஒட்டுமொத்த இந்தியாவும் ஜாதி மதம் கடந்து அந்த பயங்கரவாதிகளுக்கு எதிராக நிற்கிறது என்ற செய்தியை உலகத்திற்கு சொன்னோம் என்றால் இந்தியாவில் யாராலும் இது போன்ற தாக்குதல் செய்யலாம் என்ற எண்ணம் வராது. அதனால் இது ஒரு மிக முக்கியமான காலகட்டம். ஒட்டுமொத்த இந்தியர்களும் ஒன்றிணைந்து இந்த பயங்கரவாதத்திற்கு எதிராக நிற்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்திய அரசு தீவிரமான நடவடிக்கைகளிலே ஈடுபட வேண்டும். இது போன்ற தாக்குதல்கள் இனிமேல் நாம் இந்தியாவின் மீது நடத்தக்கூடாது என்ற எண்ணத்தை தீவிரவாதிகளுக்கு உருவாக்குவதும் இந்திய அரசினுடைய கடமை. அதற்கு இந்திய மக்கள் துணை நிற்பார்கள். அதே போல இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இந்தியா முழுவதும் அமைதி காத்து மத ஒற்றுமையோடு இந்தியர்கள் ஒன்றிணைந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை இந்த உலகத்திற்கு சொல்லுவதும் நம்முடைய கடமை. நன்றி, வணக்கம்.
அரசு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த தாக்குதலில் மருத்துவமனையில் இருக்கும் காயம்பட்ட அனைவரும் விரைவில் குணமடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம். அந்த தாக்குதலில் கொலை செய்யப்பட்ட அனைவரும் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறோம். ஓம் சாந்தி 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 ஹே.